இன்னைக்கு மத்தியானம் லஞ்ச் மெனு என்னப்பா?
இன்னைக்கா ஒயிட் டபுள் பீன்ஸு வெஜிடபிள் போட்டு ஒரு white biryani.
ம் White biryani. ஆமாம், இப்போ வந்து நான் ஒயிட் பிரியாணிக்கு மெயின் கோர்ஸ் என்னென்னா இதோ ஒயிட் டபுள் பீன்ஸ். இது எத்தனை விசில்? ஆறு விசில் கொடுத்தோம்ல, ஆறு விசில் கொடுத்த பிறகு தான் இது வெந்திருக்கான்.
ஆமாம்,
அப்புறம் வந்து
வேக வச்சு எடுத்துக்கணுன்றது தான் பாயிண்ட்.
வேக வச்சு எடுத்துக்கணுங்கிறது தான் பாயிண்ட்டு.
ம்,
இப்போ வந்து பீன்ஸு கேரட்டு, கேரட் வந்து கேரம் போர்டு காயின் மாதிரி கட் பண்ணுன்னு என் வீட்டுக்காரர் சொன்னார். அதனால அதே மாதிரியே கட் பண்ணியிருக்கேன்.
எல்லாமே ரெட்டு தான்.
எல்லாமே ரெட்டு தான். அதுக்கப்புறம் வந்து ஒன்றரை வெங்காயம், அதாவது நம்ம பிரியாணிக்கு வந்து பெருசு பெருசாக இது பண்ணுவோம் இல்லையா, நீட்டு நீட்டாக கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அப்புறம் மெயின் மசாலா ரெண்டு பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை, லவங்கம், கருப்பு ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இது என்னது மராட்டி மொகு. இது என்னப்பா இது ரொம்ப இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த நார்மல் நார்மல் ஏலக்காவும் போட்டிருக்காரு.
கருப்பு
அதுக்கப்புறம் வந்து சோம்பு போட்டிருக்காரு, கல்பாசி எடுத்துக்கிட்டோம்.
லவங்கம்,
ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. இங்கே பாருங்கள், இது ஏதோ அந்த பூ சொல்லுவாங்களே, என்ன பூ இது?
ஜாதி பத்திரி,
ஜாதி பத்திரி. ஆமாம், ஜாதி பத்திரி. ஓகே, ஆ ஸ்டார் அனீஸ் போட்டிருக்கேன்.
ஸ்டார் அனீஸ் கூட ஒன்று போடுன்னு சொன்னேன். ஓகே, அவ்வளோதான்.
நான் இது ரெடி பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றி இவர் வந்து தேர்ட்டி எம்எல் அது வந்து ஊற்ற சொன்னார்.
ஒரு தேர்ட்டி எம்எல்
ஓகே, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேர்ட்டி எம்எல்.
லாஸ்ட் வரைக்கும்
எனக்கு பிடிச்ச ஸ்பீடு எடுத்து கலக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மசாலாஸ் எல்லாம் போட்டுடலாம்.
ஒரு டென் செகண்ட்ஸ்,
போட்டதுக்கப்புறம் இந்த டென் செகண்ட்ஸ். ஆமாம், இந்த டென் செகண்ட்ஸில் வந்து டக்குன்னு நம்ம வந்து வெங்காயம் போட்டுடணும்னாரு.
இல்லைன்னா வெடிக்கும் அந்த
ஆக்சுவலி வந்து அந்த லவங்கம் அந்த இது மேலே இருக்கிற கொம்போட போடுறோம் இல்லையா, பட் இந்த ஒயிட் பிரியாணிக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆனால் போதும்னு சொல்கிறாரு.
மிரர் பதம்
ம் கண்ணாடி பதமா மிரராமா மிரர்.
மிரர் மிரர்
இது ஹைல இருக்கிறதுங்கிறதுனால சீக்கிரம் ஆகிடும். இருந்தாலும் நான் கொஞ்சம் தீயை குறைச்சிக்கிறேன்.
ஒரு இல்லை ஒரு நிமிஷம் வச்சு செய்யணும்.
எல்லாம் தீயை ஒன் மினிட் ஆயிடுச்சு.
ஒன் மினிட் வச்சு, இல்லை ஆகல, ஒன் மினிட் வச்சு அந்த
ஒன் மினிட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் வீடியோ கணக்கு இருக்கு இல்லையா, பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
வெங்காயம் போட்டு ஒன் மினிட் ஆகல, அது கொஞ்சம் வேகட்டும்.
ம்
ரெடி ஆகுது. இல்லை வெங்காயம் போட்டே வெடிக்குது.
வெங்காயம் போட்டே வெடிக்குது. லாஸ்ட் டைம் அது வெடிச்சு கரெக்டாக என் கை மேலேயே வந்து விழுந்துருச்சு.
குழந்தைங்கள குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுக்காதீங்க.
நிறைய பேர் இதெல்லாம் வந்து எல்லாம் சகஜமா பழகிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும்.
நம்ம போடுற வீடியோ எல்லாமே பேச்சுலர்ஸ்.
ம் இது பேச்சுலர்ஸும் கற்றுக்கலாம், என்ன மாதிரி கற்றுக்காதவங்களும் கற்றுக்கலாம்.
இப்போ வந்து சிம்மில் வச்சு சால்ட்டு போடுங்க.
ஆ சிம்ல வச்சாச்சு. வச்சுட்டு
சால்ட்டு ஒரு ஸ்பூன் போடுங்க. அந்த ஒரு ஸ்பூனுன்னா அது வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அது. அப்புறம் தண்ணி ஊற்றும் போது மிச்சம் ஊற்றிக்கலாம்.
இது வந்து இப்போ இது வேகிறதுக்காக நம்ம போடுறோம் சால்ட்டு. அப்புறம் தேவைப்பட்டால் சால்ட் வந்து இது பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஒரு மஸ் இதுக்கு வந்து மசாலா, அதாவது இதில் போடுற அந்த க்ரீன் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். என்னன்னா என்னென்ன சொல்லுங்க ராஜா?
புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய்.
புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா. அதாவது இந்த அஞ்சு ஐட்டம்ஸ் இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டோம். ஸோ இது வந்து கொஞ்சம் பிரியாணி பச்சை கலரில் வருதா பார்க்கலாம், செஞ்சு பார்க்கும்போது தெரியும். அப்புறம் வேற என்ன நெக்ஸ்ட்டு?
இப்போ மிக்சியில் இருக்கிறது போட்டுடணும். மசாலா போட வேண்டிய டைம் இது.
இப்போ மசாலா போடணுமா?
கை போடாதீங்க,
கை போடாமல் போடணுமா? ஸோ நான் இது வந்து பச்சை மிளகாவா?
ஏன்னா பச்சை மிளகாய் இருக்கு. ஆமாம், ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
ஐயோ, எனக்கும் பச்சை மிளகாய்க்கும் பத்து பொருத்தம்.
பார்த்து உட்கார பார்த்துருக்கேன். இந்த பிறகுங்க பச்சை மிளகாய் ஒன்றே வச்சு
அது என்னமோ கரெக்டு தான். பச்சை மிளகாய் என்ன எங்கே போனாலும் வச்சு செய்து. இது தண்ணி ஊற்றும் போது இது மிக்சியும் வாஷ் பண்ணி ஊற்றுவோம்.
ம்
தீ வந்து சிம் வச்சுட்டேன்.
சிம்மிலேயே இருக்கட்டும். ஆமாம்,
ஏன்னா இதெல்லாம் போட்டு கலரும் போது அது அடி ஆகும் இல்லையா?
இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கைவிடாமல் கிளறணும் அது.
ம் இது ஒரு டூ மினிட்ஸ் கலரணும், கை விடாமல் கலரணுமா.
ஏன்னா அந்த ஜிஞ்சர் கார்லிக் இருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது
ஜிஞ்சர் கார்லிக் இருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாரு.
இருக்குது.
ஆமாம், இந்த ஒரு பிரியாணி மசாலா, ஐ மீன் இந்த க்ரீன் மசாலா வந்து நீங்கள் வெஜ்ஜுக்கு நான்வெஜ்ஜுக்கு எல்லாத்துக்குமே சே ப்ரிப்பேர் பண்ணி போடலாம். அண்டு இது வந்து இவங்களோட எங்கள் வீட்டுக்காருடைய பெரியம்மாவுடைய ரெசிபி.
முக்கியமாக பெங்களூர்ல எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போனால்
ம் ம்
சண்டேஸில் அவங்க வீடு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு வீடு, இந்த தெருவே மணக்கும்
ம் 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 ஆமாம், இது நல்ல ஸ்மெல் இருக்கு சூப்பராக. இந்த க்ரீன் இதை எப்போதுமே அரைச்சா நல்ல ஒரு ஸ்மெல் வரும்.
மணக்கும். இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிரீன்ல எல்லாம் போட்டதுனால எதுவுமே எடுத்து தூக்கி போட வேண்டியது இருக்காது.
ம் ஆ நம்ம வீட்டில் வந்து இப்போ எல்லா யூடியூப் இதுலேயும் வந்து அவங்க இதான் பண்ணுறாங்க. நிறைய பேர் இதில் வந்து அரைச்சி தான் போடுறாங்க.
இப்போ வந்து ரெண்டரை தண்ணி, என்ன
ம் ரெண்டரை தண்ணி. ஆமாம், இதுக்கு மேலே விட்டால் கொஞ்சம் அடி வந்துடும்.
ரெண்டரை தண்ணி எப்படின்னா அந்த மிக்சியில் கொஞ்சம் ஊற்றி எடுத்துக்கோங்க.
ம் ஆ
ஃபஸ்ட்டு மிக்சியில் கொஞ்சம் பாதி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி அவ்வளோதான்.
டூ அண்ட் ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்ற சொன்னார்.
அடுத்து
ஸோ இது வந்து ஒரு டம்ளர்.
ஊற்றுங்க. ஒன்றாச்சு, ஒன்று
திருப்பி அடிக்கிற மாதிரியே என்றீங்க.
ரெண்டு.
ரெண்டு.
உங்க மேல தப்பு வச்சுக்கிட்டு பேங்க் ஆஃபீஸர் தப்பு சொல்றது தப்பு எலிசா.
எலி சார் தப்பு, எலி சார் தப்பு. அப்புறம் வந்து அரிசி வந்து நாங்கள் ஆல்ரெடி ஊற வச்சிட்டோம்.
ஆ ஆ அடுப்பு பற்ற வச்சதுமே அரிசியை ஊற வச்சிடணும். பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க.
பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சதுமே அரிசியை ஊற வச்சிடணும்.
இந்த இதுக்கு வந்து
அரிசி வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துட்டு இருக்காரு.
இந்த பிரியாணிக்கு ஜீரக சம்பா போடலாம், புல்லட் ரைஸ் போடலாம், கோலம் ரைஸ் போடலாம், சாப்பாட்டு அரிசி போடலாம், எது வேணா போடலாம்.
ம் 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 ம்
தண்ணி மட்டும் அளந்துக்கோங்க. உங்களுக்கு அதாவது உங்க சாப்பாடு வந்து எந்த எவ்வளோ தண்ணியில வேகுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் பாஸ்மதி ரைஸ்ன்றதுனால ரெண்டுக்கு ரெண்டரை.
ரெண்டுக்கு ரெண்டரை பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால ரெண்டுக்கு ரெண்டரை த தண்ணி எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம். இப்போ வந்து இதில் காய் போட்டுருங்க.
ம் ம்
பீன்ஸும் கேரட்டும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு நிமிஷம் ஹையில் வச்சுக்கோங்க.
ஒரு நிமிஷம் ஹையில் வச்சுக்கணும். இப்போ வந்து பீன்ஸ் கேரட்டா.
ஹையில் வச்சு உப்பு மட்டும் செக் பண்ணிடுங்க.
இந்த உப்பு செக் பண்ணுறது தான் என் வாழ்க்கையிலேயே பெரிய டாஸ்க். கையை காமி இவ்வளோ பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கல.
உப்பு போடுங்க. நல்லா ஒரு
உப்பு வந்து கொஞ்சம் கரிக்கிற மாதிரி போட்டாதான் ரைஸ் போடும்போது அது எல்லாம் ஒரு டேஸ்ட் டேஸ்ட் உங்களுக்கு சேரும்.
ரைஸுக்கும் காய்க்கும் போய் சேரும்.
ஒன்றும்
போகிறோம் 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 திரும்ப கலக்கி பார்த்துக்கலாம்.
ஆமாம், இது பிங்க் சால்ட்டு ரொம்பவே கரிக்குது. அன்னைக்கு ஒரு நாள் போட்டுவிட்டு ரொம்ப பேஜாராயிடுச்சு எனக்கு.
ஆமாம், ஹையில் வந்து ஒரு ஒன் மினிட் வச்சா போதும். அது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சதுன்னா போதும்.
கொதிக்க ஆரம்பிக்கணும். ஒன் மினிட் எல்லாம் ஆயிடுச்சு. ஒன் மினிட்ல கொதிக்கல.
கொதிக்கலைன்னா அப்போ இன்னும் ஒரு நிமிஷம் ஆகட்டும். அப்படியே வடிச்சிட்டு எனக்கு கொடுங்க. தண்ணியெல்லாம் வேண்டாம். அப்படியே ம் அப்படியே இன்னொரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு நெய் போடுங்க.
ம் ம் நெய் ஊற்றணுமா?
நெய் இங்கே வேணாம், அரிசி போட்டுட்டு அப்புறம் போடலாம். காட்டுங்க உப்பு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. அதில் பாதி. ஆ போகிறோம், சரியாக இருக்கும் இவ்வளோதான். ஏன்னா அது வந்து இதுக்கு டேஸ்ட்டே வந்து மெயினாக உப்பு தான். நாங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறோம் மொத்தமாக.
ஆமாம், மொத்தமாக ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். எப்போதுமே அரிசி வந்து வடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது வச்சுருப்பேன். அதில் அப்படியே போட்டு டக்குன்னு ஒரு ரெண்டு தட்டு தட்டுனா ஒரு பருக்க கூட வேஸ்ட் ஆகாது.
ஆமாம், வேஸ்ட் ஆகாது ரைஸ் ரொம்ப.
ஆமாம், பாருங்க கையோட என் வீட்டுக்காருக்கு வந்து அது எங்கே இருக்குதோ அங்கே வச்சிடணும். அது வந்து வச்சிடலைன்னா அவருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும்.
இப்போ வந்து இந்த ஒயிட் பீன் ஒரு ஏழு சவுண்டு கொடுத்து ஆறு ஏழு சவுண்டு கொடுத்து இது பண்ணியிருக்கு. இப்போ ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க. இதை போட்டுக்கோங்க. இது மட்டும் நான் போட்டுக்கிறேன், மிச்சம்லாம் இவ போட்டுருந்தான்.
அடுப்பு பக்கத்துலேயே வரக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
டீஸ்பூனு நெய் போட்டு அப்படியே திரும்ப திரும்ப
ஏ
ஸ்டவ்வில் தண்ணி போச்சுன்னா உனக்கு தான் நாலு வேலை.
ஆமாம், இது எங்கே போச்சு? ம் லாஸ்ட் டைம் அவர் சொன்னாங்க.
எவ்வளோ கேட்ட? ஃப்ளேம்ஸ் கம்மியில் வைங்க டக்குன்னு, அப்புறமா தான் ஹையில் வைக்கணும். ம் முக்கியமான விஷயம் இது இப்போ சொல்கிறது. இப்போ வந்து குக்கரில் பண்ணுறதுனால விசில் ரொம்ப முக்கியம்.
ம்
ஒரு ஹை ஒரு லோ.
ஆக்சுவலி வந்து இப்போ இது நெய் போட்டாச்சு இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் வந்து குக்கர் நம்ம வந்து விசில் கொடுக்க போகிறோம். ஒரு ஹை ஒரு லோ கொடுக்கணுமா? மூடிட்டா?
மூடிடலாம், உடனே மூடிடலாம்.
தட்டு மூடி ஒரு ஹை அப்புறம் வந்து ஒரு லோ.
ஆமாம்,
இப்போ வந்து விசில் அடங்கிடுச்சு. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்து எப்படி வந்திருக்குதுன்னு சொல்வார். வாவ், பச்சை கலரில் இருக்குது பிரியாணி.
நல்லா இருக்கா?
ம் பாருங்க.
இப்போது இதை வந்து நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு சாப்ஸ்டிக்கில் லைட்டாக அப்படியே ஒரு மிக்சிங்.
ம் அது பண்ணி பார்த்தானா அது அடி பிடிச்சிருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இன்னொன்று எல்லாமே மிக்ஸ் ஆகும்,
அரிசி அரிசி உடையாது.
அரிசி உடையாது, நல்லா அழகாக வந்து இது வரும்.
ம் சூப்பராக வந்திருக்கேன்.
பாருங்கள், சேமியா மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா.
சேமியா மாதிரி வந்துருச்சு. சூப்பர். சாப்பிட்டு பார்த்து.
இந்த ஸ்பூன் யூஸ் பண்ணலாமா?
ஆ அது நெய் போட்ட ஸ்பூன் தான்.
பாருங்கள்,
சாப்பிட்டு சொல்லுங்கள்.
சாப்பிட்டுமா?
ம்
my God,
பர்ஃபெக்டாக வந்துருச்சா?
ரொம்ப பர்ஃபெக்ட்.
ம் ம் ம்
உப்பு, மைல்டாக காரம், அப்புறம் சுவை
டேஸ்ட். ம்
எல்லாம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது
கேரட்டு, கேரம் போர்டு காயின் கேரட் வந்து வெந்திருக்கா பார்த்து சொல்கிறேன்.
கேரம் போர்டு காயின் வந்திருக்கா பார்த்து சொல்லுங்கள்.
வா, அல்டிமேட்.
ம்.
நீங்களும் இதே மாதிரி செய்து வீட்டில் இருக்கிறவங்கள அசத்துங்க. நான் சாப்பிட போகிறேன்ப்பா, பாய்.